ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சிக்ஸ்த் தமிழ் நியூ புக்ல இருக்கக்கூடிய அனைத்து பிரித்தெழுதுகளும் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸ்ல பிரித்தெழுதுக அடுத்து சேர்த்தெழுதுகன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ எல்லா புக்லயும் வந்து பாத்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின்ல பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா நான் TNPSCல ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ வந்து இதுல இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நியூ புக்ல இருக்கக்கூடிய அனைத்து பிரித்தெழுதுகள் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் தமிழ் நியூ புக். ஓகேங்களா? ஒவ்வொரு புக்கா பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போறது சிக்ஸ்த் தமிழ் நியூ புக். முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. நிலவு பிளஸ் என்றுனா நிலவென்று. அடுத்து தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். தமிழ் கூட்டல் எங்கள்னா தமிழெங்கள். அமுதென்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து பாத்தீங்கன்னா அமுதென்று, அமுது பிளஸ் என்று. அடுத்து செம்பயிர் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர்னா செம்மை கூட்டல் பயிர். அடுத்து செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ்னா செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும், பொய்யகற்றும். அடுத்து பாட்டிருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். அதாவது பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எட்டு கூட்டல் திசை. எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. இத்து வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து இடப்புறம், ஓகேங்களா, எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடப்புறம்னா இடம் கூட்டல் புறம், இடம் கூட்டல் புறம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சீரிழமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை பிளஸ் இளமை. சீரிழமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை பிளஸ் இளமை. சோ இந்த இடப்புறம் வந்து அடிக்கடி TNPSCல கேக்குறாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம்னா சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். கணினி தமிழ் இத்த ஆட் ஆகும். அடுத்து வெண்குடை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. வெண்குடைனா வெண்மை கூட்டல் குடை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பொற்கோட்டு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொற்கோட்டு அப்படின்னா பொன் பிளஸ் கோட்டு, பொன் பிளஸ் கோட்டு தான் பொற்கோட்டு. ஓகேங்களா? அடுத்து கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கு பிளஸ் அலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அடுத்து அவன் பிளஸ் அலிபோல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலிபோல். அவன் பிளஸ் அலிபோல்னா அவன் அலிபோல். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். சோ இந்த கொஸ்டின் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்மாடங்கள் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை பிளஸ் மாடங்கள். நன்மாடங்கள்னா நன்மை பிளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் பிளஸ் இடையே. நிலத்தினிடையேனா நிலத்தின் பிளஸ் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து பிளஸ் சுடர்னா முத்துச்சுடர்.
சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நிலா பிளஸ் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. நிலா பிளஸ் ஒளினா நிலா ஒளி, நில ஒளி கிடையாது, நிலா ஒளி. அடுத்து தட்ப வெப்பம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் பிளஸ் வெப்பம். தட்ப வெப்பம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் பிளஸ் வெப்பம். வேதி உரங்கள் அப்படிங்கிறத பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்னா வேதி பிளஸ் உரங்கள். வேதி உரங்கள்னா வேதி பிளஸ் உரங்கள். அடுத்து தரை இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை பிளஸ் இறங்கும்னா தரை இறங்கும். தரை கூட்டல் இறங்கும், தரை இறங்கும். அடுத்து வழி வழி பிளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். இத்து வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? வழி கூட்டல் தடம்னா வழித்தடம். கண்டறி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஓகேவா? கண்டறினா கண்டு பிளஸ் அரி. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க பார்த்துக்கோங்க. கண் பிளஸ் அரின்னு எழுதக்கூடாது, கண்டு பிளஸ் அரி தான் வந்துட்டு கண்டறி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஓய்வற எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஓய்வறனா ஓய்வு கூட்டல் அற. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பிரித்து எழுத வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக்ல இருந்தா கேட்பாங்க. ஓகேவா? சோ புக் பேக்ல இருக்கக்கூடிய நியூ புக்கும் சரி ஓல்டு புக்கும் சரி எல்லா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. ஏன் பிளஸ் என்றுனா ஏன் என்று. ஔடதம் பிளஸ் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். ஔடதம் பிளஸ் ஆம்னா ஔடதமாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆழக்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சோ ஆழக்கடல் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ஆழம் கூட்டல் கடல். ஆழக்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆழம் கூட்டல் கடல். அடுத்து விண்வெளி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விண் பிளஸ் வெளி. ஓகேவா? விண் பிளஸ் வழி கிடையாது, விண் பிளஸ் வெளி தான். ஓகேங்களா? விண்வெளினா விண் பிளஸ் வெளி. அடுத்து பாத்தீங்கன்னா நீலம் கூட்டல் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நீலவான். ஓகேவா? நீலம் கூட்டல் வான்னா நீலவான். அடுத்து இல்லாது பிளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது கூட்டல் இயங்கும்னா இல்லாது இயங்கும். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். நின்றிருந்த எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நின்று பிளஸ் இருந்த. நின்றிருந்தனா நின்று பிளஸ் இருந்த. அவ்வுருவம் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஓகேவா? அவ்வுருவம்னா ஆ பிளஸ் உருவம். சோ இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ஆ பிளஸ் உருவம், ஔ பிளஸ் உருவம் கிடையாது, ஆ பிளஸ் உருவம்னா அவ்வுருவம். ஓகேங்களா? மருத்துவம் பிளஸ் துறை அப்படிங்கிறது மருத்துவத்துறை. மருத்துவம் பிளஸ் துறை மருத்துவத்துறை. அடுத்து செயல் பிளஸ் இலக்க அப்படிங்கறத சேர்த்து எழுதுனோம்னா செயல் இலக்க. செயல் பிளஸ் இலக்கனா செயல் இலக்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இடமெல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். இடமெல்லாம்னா இடம் கூட்டல் எல்லாம். மாசரனா மாசு பிளஸ் அற. மாசு பிளஸ் அற. ஓகேங்களா? குற்றம் பிளஸ் இல்லாதவர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குற்றம் இல்லாதவர். குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது குற்றம் இல்லாதவர். அடுத்து சிறப்பு பிளஸ் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். சிறப்பு பிளஸ் உடையார்னா சிறப்புடையார். அடுத்து கை பிளஸ் பொருள், கை பொருள் அப்படிங்கறத பிரித்து எழுதுனோம்னா கை பிளஸ் பொருள். கை பொருள் இப்போ வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வராது, கை பிளஸ் பொருள்னு மாறிடும். கை பொருள்னா கை பிளஸ் பொருள். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மானம் பிளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. மானம் பிளஸ் இல்லானா மானமில்லா. அடுத்து பசியின்றி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி பிளஸ் இன்றி. ஓகேவா? பசியின்றினா பசி பிளஸ் இன்றி. படிப்பறிவு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு பிளஸ் அறிவு. படிப்பறிவுங்கிறது படிப்பு பிளஸ் அறிவு. அடுத்து காடு பிளஸ் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு பிளஸ் ஆறுனா காட்டாறு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அறிவு பிளஸ் உடைமை. ஓகேவா? அதை வந்து சேர்த்ததுன்னா அறிவுடைமை. அறிவு பிளஸ் உடைமைனா அறிவுடைமை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவை பிளஸ் எட்டும், இவை எட்டும், இவை பிளஸ் எட்டும்னா இவை எட்டும். அடுத்து நன்றி அறிதல் அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுதணும்னா நன்றி பிளஸ் அறிதல், நன்றி அறிதல். ஓகேவா? சோ நன்றி பிளஸ் அறிதல் தான் நன்றி அறிதல். ஓகேங்களா? பொறையுடைமை. ஓகேவா? பொறையுடைமை இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சோ இம்பார்ட்டன்டான ஒண்ணு. பொறையுடைமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறை பிளஸ் உடைமை. பொறையுடைமைனா பொறை பிளஸ் உடைமை. அடுத்து பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு பிளஸ் இசைத்து. பாட்டு இசைத்து அதை பிரிச்சோம்னா பாட்டு பிளஸ் இசைத்து. அடுத்து கண்ணுறங்கு அப்படின்னா கண் பிளஸ் உறங்கு. கண்ணுறங்குனா கண் பிளஸ் உறங்கு. வாழை இலை அப்படின்னா வா வாழை பிளஸ் இலைனா வாழை இலை. வாழை கூட்டல் இலைனா வாழை இலை. கை பிளஸ் அமர்த்தினா கை அமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தினா கை அமர்த்தி. அடுத்து உதித்த என்ற சொல்லிற்குரிய எதிர்ச்சொல். ஓகேவா? மறைந்த. சோ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. பட் இதெல்லாம் எதிர்ச்சொல் வந்து உங்களுக்கு தனியா நான் எடுத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? சோ புக் பேக்ல இருக்கக்கூடிய எல்லா எதிர்ச்சொல்லும் எடுத்து கொடுக்குறேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருச்சு. உதித்த அப்படின்னா வந்துட்டு என்னது? தோன்றியன்னு அர்த்தம். அதற்கான எதிர்ச்சொல் மறைந்த. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பிளஸ் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பொங்கல் பிளஸ் அன்றுனா பொங்கல் அன்று. போகி பண்டிகை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி பிளஸ் பண்டிகை. ஓகேவா? போகி பண்டிகைனா போகி பிளஸ் பண்டிகை. பொருள் உடைமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் பிளஸ் உடைமை. சோ இது இம்பார்ட்டன்டான ஒண்ணு பார்த்து வச்சுக்கோங்க. பொருள் உடைமைனா பொருள் பிளஸ் உடைமை. அடுத்து உள்ளுவதெல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். உள்ளுவதெல்லாம்னா உள்ளுவது பிளஸ் எல்லாம்னா உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம்னா உள்ளுவதெல்லாம். அடுத்து பயன் பிளஸ் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பயனிலா. ஓகேவா? பயன் பிளஸ் இலானா பயனிலா. அடுத்து கல்லெடுத்து. ஓகேவா? கல்லெடுத்து அதை பிரிச்சு எழுதணும்னா கல் பிளஸ் எடுத்து. கல்லெடுத்துனா கல் கூட்டல் எடுத்து. அடுத்து நானிலம். ஓகேவா? அப்படிங்கறத பிரிச்சு எழுதணும்னா நான்கு கூட்டல் நிலம். ஓகேவா? நா பிளஸ் நிலம்னு எழுதக்கூடாது. நானிலம்னா நான்கு கூட்டல் நிலம். அடுத்து நாடு பிளஸ் என்ற அப்படிங்கறத சேர்த்து எழுத கிடைப்பது நாடென்ற. நாடு கூட்டல் என்றனா நாடென்ற. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா களம் கூட்டல் ஏரி. இதை பிரிச்சு எழுதணும்னா களமேரி. களம் கூட்டல் ஏரினா களமேரி. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் கதிர் சுடர் என்பதை சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். கதிர் சுடர்னா கதிர் கூட்டல் சுடர்.
அடுத்து மூச்சடக்கி அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மூச்சு பிளஸ் அடக்கி. மூச்சடக்கினா மூச்சு பிளஸ் அடக்கி. அடுத்து பெருமை பிளஸ் வானம், பெருமை கூட்டல் வானம் பெருவானம் வரும். ஓகேவா? பெருமை வானம் வராது. ஓகேங்களா? பெருமை கூட்டல் வானம் பெருவானம் தான் பெருமை கூட்டல் வானம் பிரிச்சு எழுதுவோம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடிக்கும் பிளஸ் அலை, அடிக்கும் கூட்டல் அலை அப்படிங்கிறத சேர்த்து எழுதுனா அடிக்கும் அலை, அடிக்கும் கூட்டல் அலைனா அடிக்கும் அலை. அடுத்து வணிகம் கூட்டல் சாத்து, வணிகச் சாத்து, வணிகம் கூட்டல் சாத்துனா வணிகச் சாத்து. பண்டம் பிளஸ் மாற்றுனா பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்றுனா பண்டமாற்று. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மின்னணு அப்படிங்கிறத பிரிச்சு எழுதணும்னா மின் கூட்டல் அணு, மின்னணு அப்படிங்கன்னா மின் கூட்டல் அணு. அடுத்து விரிவடைந்த, விரிவு பிளஸ் அடைந்த, விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்து நூலாடை அப்படிங்கிறத பிரிச்சு எழுதணும்னா நூல் கூட்டல் ஆடை, நூலாடை. ஓகேவா? நூலாடைனா நூல் கூட்டல் ஆடை. அடுத்து எதிர் ஒலிக்க, ஓகேவா? சாரி, எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. ஓகேவா? எதிர் கூட்டல் ஒலிக்கனா எதிரொலிக்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தம் பிளஸ் உயிர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தம் உயிர், தம் பிளஸ் உயிர்னா தம் உயிர். இன்புற்று பிளஸ் இருக்க அப்படின்னா இன்புற்று இருக்க, இன்புற்று பிளஸ் இருக்கனா இன்புற்று இருக்க. தான் என்று அப்படின்னா தான் பிளஸ் என்று. ஓகேங்களா? தான் என்றுனா தான் பிளஸ் என்று. எளிதாகும் அப்படின்னா எளிது பிளஸ் ஆகும், எளிதாகும்னா எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் அப்படின்னா பிரிச்சு எழுதணும்னா பாலை கூட்டல் எல்லாம், பாலை எல்லாம்னா பாலை கூட்டல் எல்லாம். அடுத்து இனிமை பிளஸ் உயிர். ஓகேவா? அது வந்து பாத்துக்கோங்க இன்னுயிர் வரும். ஓகேவா? இன் இனிமை பிளஸ் கூட்டல் உயிர்னா இன்னுயிர். சோ இது இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்துட்டு மை விகுதி மறைந்து வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இனிமை பிளஸ் உயிர்னா இன்னுயிர். அடுத்து சோ புணர்ச்சி படிச்சீங்கன்னா இதெல்லாம் ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? புணர்ச்சி இலக்கணம் படிச்சு படிச்சு வச்சுக்கோங்க. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலது வந்து ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? சோ ஒரு சிலது வந்து இந்த மை விகுதி மறைந்து வர்றது, ஈறுகெட்டு திரிதல், சோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம என்னன்னு சொல்லி பேசிக்கா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மலை எல்லாம், மலை கூட்டல் எல்லாம், மலை கூட்டல் எல்லாம் கிடையாது, மலை கூட்டல் எல்லாம் அப்படின்னா மலையெல்லாம். சோ நம்ம வந்துட்டு மலை எல்லாம்னு போட்டுறக்கூடாது. ஓகேவா? சோ என்ன கொடுத்திருக்காங்களோ அது அந்த மாதிரி போடணும். நிலா பிளஸ் ஒளி நிலா ஒளி. ஓகேங்களா? நிலா ஒளின்னு போட்டுறக்கூடாது. அதே மாதிரி மலை கூட்டல் எல்லாம்னா மலையெல்லாம், மலை எல்லாம் வராது, இல்லு வராது. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இயல் எட்டு இருக்கும், எட்டு வரைக்கும் இருக்கும். ஓகேவா? சோ இதுல இருக்கிற எல்லாமே நம்ம பிரித்தெழுதுக எல்லாமே பார்த்தாச்சு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து செவன்த் எயித்து மூணுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லும் பொருள் வந்துட்டு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த சிக்ஸ்த்து செவன்த்துக்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் உங்களுக்கு telegram ல ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you friends, next வீடியோல பார்க்கலாம்.